பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு நம்ம ஜும்மாவுடைய நாள்ல வைக்கிறோம். வாரத்திலே வைத்து மிக சிறந்த நாளாக இருக்கு. இந்த அன்னைக்கு நமக்கு பார்த்தீங்கன்னா ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் தருகிறான். அந்த சிறப்புகள் அனைத்தையும் நாம வந்து பெறக்கூடிய அமல்களை நம்ம செய்ய வேண்டும். ஏன்னா சாதாரணமாக எந்த ஒரு சிறப்பான நாளாக இருந்தாலும் அந்த சிறப்புகளை ஒருவர் பெற வேண்டும் என்றால் அவங்க வந்து அதற்கான அமல்களையும் அதற்கான முயற்சிகளையும் செய்யணும். அந்த அமலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல நம்ம ஒரு தொழுகையும் ஒரு திக்ரும் வந்து பார்க்க போறோம். நீங்க பாத்தீங்கன்னா இந்த தொழுகை அப்படிங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹான அறிவிப்புல கற்றுக் கொடுத்த தொழுகையாக இருக்கு. அதாவது ஜும்மாவுடைய நாள்ல நமக்கு கிடைக்க வேண்டிய சிறப்புகள் எல்லாம் நம்ம கிடைக்கணும்னா முதல்ல நம்முடைய பாவங்களை எல்லாம் கழித்து கொள்ள வேண்டும். அதுல சின்ன சின்ன பாவங்கள், பெரிய பெரிய பாவங்கள் இருக்குது. எல்லாருமே பெரிய பாவங்கள் சின்ன பாவங்கள்னு கலந்துதான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா அந்த சின்ன பாவங்களை அல்லாஹ்வே வந்து ஒவ்வொரு நேரமும் நம்ம வந்து ஒழு செய்யும் போது, தொழுகும் போது, திக்ரு ஓதும் போதெல்லாம் வந்து கழிஞ்சிருது. ஒரு நன்மையான காரியம் செஞ்சாவே பாவங்கள் கழியுது. ஆனா கொஞ்சம் பெரிய பாவங்கள்லாம் வந்து பார்த்தா நாம அதற்காக வந்து ஸ்பெஷலான எஃபோர்ட் போடாம அது கழியாது. அதற்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தொழுகை வந்து நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த 2 ரக்காய் தொழுது விட்டு நீங்க உங்களுடைய பாவத்துக்கான மன்னிப்பை அல்லாஹ்விடத்துல கேட்டா உங்களுடைய பாவங்கள் கழிக்கப்படும். அப்படி பாவங்கள் கழிக்கப்பட்டா என்ன ஆகும்னா அதுக்கப்புறம் உங்களுடைய பாவங்கள் இல்லாத நிலையில ஒரு மனிதன் கேட்கக்கூடிய துவாக்கள் கபூலாக்கப்படும். இந்த ஜும்மாவுடைய நாள்ல பெரிய சிறப்பே பாவ மன்னிப்பு பெற்று இனி வரக்கூடிய ஒரு வாரத்துக்கான ஒளியை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி துவாக்கள் ஏற்கப்படக்கூடிய நேரம் இருக்கனால அந்த துவாக்களை வந்து அல்லாஹுடைய புறத்துல கேட்டு பெற்று நம்ம வந்து அதை கபூலாக்கி கொள்ள வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேல இந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா மற்ற நாளை விட நன்மைகள் அதிகமாக வந்து நம்ம சேர்த்தி கொள்ள வேண்டும். அதற்காக நீங்க என்ன பண்ணலாம்னா அந்த 2 ரக்காய் தொழலாம். அந்த 2 ரக்காயத்தை எப்படி தொழுகணும்னு பாத்தீங்கன்னா நார்மலா நம்ம எப்பயுமே 2 ரக்காய் தொழுதா எப்படி தொழுவோமோ அந்த மாதிரி தொழுதுக்கலாம். இதுக்கு குறிப்பிட்ட நேரமும் இருக்கான்னு கேட்டா எந்த குறிப்பிட்ட நேரம் இல்லை, குறிப்பிட்ட சூறா இல்லை. 2 ரக்காய் நஃபில் தொழுதுட்டு நீங்க துவா செஞ்சீங்கன்னா பாவமும் கழிஞ்சு தேவையும் நிறைவேறும். அதோட சேர்ந்து நீங்க வந்து என்ன பண்ணலாம்னா தொழுத கையோடு உங்களுடைய பாவத்துக்காக வருந்தி இஸ்திகஃபார் செய்வது ரொம்ப சிறந்தது. அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதலாம். அப்படி இல்லாட்டினாலும் நம்ம தமிழ்ல நம்மளுடைய பாவங்களை உணர்ந்து அல்லாஹ்விடத்துல கேட்கலாம். நம்ம பாவ மன்னிப்பு கேட்கறதுக்காக தொழுகிறோம்னா நம்ம எந்த பாவத்துக்காக கேட்கிறோம் நம்ம குறிவைத்து நம்ம கேட்கணும். நிறைய பேர் வந்து நான் வந்து சரியாவே தொழுகிறது இல்லை, அதனாலதான் என்னுடைய தேவையை நிறைவேற மாட்டேங்குதுன்னு நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். அப்ப நீங்க என்ன பண்ணலாம், 2 ரக்காய் தொழுதுட்டு இத்தனை நாள் நான் சரியா தொழுகாம இருந்துட்டேன், எனக்கு அதை வந்து சரியா தொழுகிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடு, அதன் காரணமாக என்னுடைய தேவைகள் தடைப்பட்டு கொண்டிருக்கு, அந்த தேவைகளை நிறைவேற்றி கொடுன்னு சொல்லி அல்லாஹ் இடத்துல கேட்கலாம். அதே மாதிரி நான் நிறைய பொய் பேசுறேன், புறம் பேசுறேன், இல்லை வந்து என்னுடைய வேற வழி இல்லாம நான் வந்து வட்டியில வந்து சம்பாதிச்சுட்டு இருக்கேன், இதனாலலாம் வந்து எனக்கு நோவு வருது, உறவை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கேன், இந்த மாதிரி எத்தனை பிரச்சனைகள் வந்து பெரும் பாவங்கள் நீங்க செஞ்சிருக்கீங்களோ அதையெல்லாம் முறையிட்டு நீங்க இந்த தொழுகையை தொழுகலாம். இது வந்து பாத்தீங்கன்னா எந்த நேரம் வேணா நீங்க தொழுதுக்கலாம். ரொம்ப எளிமையா நீங்க குல் சூறாஸ் கூட வந்து ஓதி தொழுதுக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சூறாவே ஓதி தொழுதுக்கோங்க. அப்படி தொழுதுட்டு நீங்க துவா செய்யுங்க. அதுல வந்து பார்க்கும்போது அடுத்தது நம்ம அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிறப்பான நாள்ல நம்ம தொழுகும் போது நமக்கு இன்னுமே வந்து நன்மைகள் ஜாஸ்தியா கிடைக்கும். இது வந்து அமல்களை கொண்டு அலங்கரிக்க வேண்டிய ஜும்மா நாளா இருக்கிறதுனால அந்த நன்மையை வந்து நம்ம தொழுகையின் மூலமாகவும் நம்ம பெற்றுக்கொள்றோம். அடுத்தது நம்ம ஒண்ணு சொன்னோம், ஒரு திக்ரு சொல்றோம்னு சொல்லிட்டு இந்த நாள்ல ஒரு மனிதன் அதிகமாக ஓத வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில குறிப்பிட்டு சொல்லப்பட்டுள்ள ஒரு விஷயம்னா அதுதான் வந்து இந்த விஷயம். அதாவது சலவாத் ஓதுங்க, தௌபா செய்யுங்க, அதே மாதிரி துவா செய்யுங்க. இந்த மூணும் வந்து குறிப்பிட்டு சொல்லப்பட்டுள்ளது. ஆனா இந்த மூணையும் எப்படி செய்யறதுன்னு நமக்கு தெரியாது. அதனால இந்த மூணும் அமைந்திருக்கக்கூடிய வசனங்களை எடுத்து அதை நம்ம கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை ஓதும் போது அந்த நன்மையை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். நீங்க என்ன பண்ணுங்க, தொழுகையை வந்து தொழுது முடிச்சுட்டு கையோட இதை உட்காந்து கூட நீங்க ஓதலாம். எண்ணிக்கை குறிப்பிட்டது கிடையாது, நீங்க எவ்வளவு வேணா ஓதலாம். ஆனா நம்ம திக்ரெல்லாம் எப்பயுமே வலியுறுத்தி ஓதுவோம். 33 தடவை, 70 தடவை, 100 தடவைன்னு சொல்லிட்டு நீங்க வலியுறுத்தி ஓதலாம். அது இல்லாம ஜும்மா நாள் முழுவதுமே இதை நீங்க ஓதிக்கலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மதின் அப்படின்னா நபியின் மீது நம்ம சலவாத்து சொல்றோம்னு அர்த்தம். இது வந்து பார்த்தா ஜும்மா நாள்ல நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்ல சொன்ன ஒரு விஷயமா இருக்கு. இரண்டாவது ரப்பனா ஆமன்னா ஃபகுஃபிர்லனா, யா அல்லாஹ் நான் உன் மீது ஈமான் கொண்டுள்ளேன், எனவே என்னை நீ மன்னிப்பாயாகன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல தௌபா கேட்கிறோம். அடுத்தது மூன்றாவது வருஹம்னா வந்த ஹைருர் ராஹிமீன், என் மீது நீ அருள் புரிவாயாக, எனக்கு தேவையானது எல்லாத்தையும் நீ கொடுப்பாயாகன்னு நம்ம கேட்கிறோம். நீயே வந்து அந்த மாதிரி கொடுக்கக்கூடியவன் இல்லை, கிருபை செய்பவன் இல்லை, மாபெரும் கிருபையாளனாக இருக்க, அதனால எனக்கு அந்த அருளை என் மீது பொழிவாயாகன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல கேட்கக்கூடிய அர்த்தம் கொண்டுள்ளது. அப்ப இந்த தொழுகையும் தொழுதுட்டு இதையும் நீங்க வந்து ஓதிக்கோங்க. இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழுதுட்டு தான் ஓதணும்னு இல்லை, தொழுகாத போதும் நீங்க ஓதிட்டே இருக்கலாம். இது தொழுகை தொழுவது உங்களுக்கு இன்னும் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா நன்மை கிடைக்கும். இந்த நாள் தான் இல்லை, எல்லா நாட்கள்லையுமே நீங்க ஜும்மா இல்லாத போதும் நம்ம செய்யலாம். ஜும்மா நாள் ரொம்ப ஸ்பெஷலா இருக்குங்கிறதுனால நம்ம இந்த நாள்ல சொல்லியிருக்கோம். அதனால வந்து நீங்க எல்லா நாளுமே வந்து பாவத்தை வருந்தி இந்த தொழுகையை தொழுகலாம். அதே மாதிரி வந்து எல்லா வெள்ளிக்கிழமையிலுமே இந்த திக்ரை நீங்க வந்து ஓதலாம். இப்ப நம்ம அந்த திக்ரை வந்து கையோடு ஓதி விட்டு போகலாம் ஒரு 33 முறையாவது. ஏன்னா இந்த நாள்ல எந்த நேரத்துல இதை ஓதினாலும் இதனுடைய சிறப்பு வந்து மகத்தானதாக இருக்கு. அந்த நன்மையை நம்ம கேட்ட கையோடையே செஞ்சுக்கலாம். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. மற்றவங்களும் பார்த்து அமல் செய்யட்டும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின் ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின்.
ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன்.